வணக்கம். இன்றைக்கு 2ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2013. இன்றைக்கு நாங்கள் ஈரோஸ் முன்னாள் ஈரோஸ் உறுப்பினர் சக்தி, அவை இப்போ ஈழம் ஆய்வு நிறுவனத்தோட இணைஞ்சு வேலை செய்கிறவர்கள். அவர்களோடு நாங்கள் இலங்கையின் நிலவரங்கள், குறிப்பாக இலங்கையில் navaneetham pillai அவர்களினுடைய வருகையும் அதன்பால் இருக்கிற அந்த அரசியல் நிலைமைகளையும் பற்றி ஒரு கலந்துரையாடலுக்கு சக்தியை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
வணக்கம் சக்தி. இன்றைக்கு ஐநா மனித உரிமை ஆணையாளர் navaneetham pillai அவர்கள் இலங்கையின் விஜயமும், இந்த இலங்கையின் விஜயங்களை தொடர்ந்து இலங்கையில் நடக்கிற மாற்றங்களையும் நீங்கள் எப்படி அவதானிக்கிறீர்கள்? அல்லது இந்த மாற்றங்களின் போது நடைபெற்ற சூழ்நிலைகள் ஏற்பட்ட நிலைமைகளையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்கள்? அதை பற்றி கொஞ்சம் கருத்து சொல்லுங்க.
வணக்கம் சோதி. நவநீதன் பிள்ளையினுடைய வருகைன்றது வந்து தமிழ் தரப்பினரும் சரி அல்லது சிங்கள தரப்பினரும் சரி ஒரு பாரிய தவறு, அணுகுமுறை தவறு விட்டிருக்கிறோம். 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு, அந்த யுத்தத்துக்கு பிறகு இலங்கை அரசு தன்னுடைய ஒரு இலங்கை பிரஜைகளினுடைய கடமை என்ற அடிப்படையில் ஒரு மானசீக ரீதியான ஒரு தெளிவான ஒரு நகல் திட்டத்தை முன் வச்சு அதற்குரிய பரிகாரத்தை செய்யப்பட்டிருந்தால் இன்றைக்கு இப்படியான நிலைமை வந்திருக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்குறேன்னு சொன்னால், எங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு மூன்றாவது சக்தி இலங்கையின் உள் விவகாரத்தில் அண்மை காலங்களில் நேரடியாகவே தலையிடுற சூழலுக்கு வழிவகுத்திருக்குது. ஆனால் நவநீதன் பிள்ளையினுடைய வருகைன்றது வந்து ஒரு முதல் படி மட்டுமில்லை, இது ஒட்டுமொத்தமாக சர்வதேசனுடைய படையெடுப்புக்கு ஒரு திறவுகோலாக அமைந்திருக்குது. அதில் தமிழ் பேசும் மக்களுடைய இழப்புகள் அல்லது மனித உரிமை என்ற விஷயத்தை காரணமாக காட்டி உள்ள நுழையிறதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் எல்லோரும் தவற விட்டுருக்கோம். 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு முள்ளிவாய்க்கால் சம்பவத்துக்கு பிறகு மனித உரிமை மீறல்ன்ற ஒரு கோஷத்தை தான் நாங்கள் இன்றைய வரைக்கும் எல்லாரும் தூக்கி பிடித்து கொண்டிருக்கணுமோ ஒழிய, அதுக்கு பிறகு தமிழ் மக்களுக்கு ஒரு சுயமாக ஆள்றதுக்கோ இல்லை அவர் தங்கள் கௌரவத்துடன் வாழ்றதுக்கான ஒரு சூழலை ஏற்படுறதுக்கு யாரும் முன் வர இல்லை, இல்லை அரசும் அந்த தவறை முன் விட்டுட்டு. navaneetham pillai வந்த பிறகு அங்கே இருக்கிற தமிழ் பொலிட்டிக்ஸ், அதாவது EPRLF, plot சகல அமைப்புகளையும் கூப்பிட்டு ஒரு ஜனரஞ்சமான உரையாடல் கூட அவையோட ஸ்டாண்டிங் என்று அறிஞ்சிருந்தால் அது வேறு விஷயம். ஆனால் அவனுடைய முழுக்க பார்த்தீங்கன்னா மண்ணின் நிலைமையும் அரசாங்கம் ஏதோ ஒரு வகையில் அந்த மனித உரிமை விஷயத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை ஒரு குற்றவாளி மாதிரி ஒரு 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 தோற்றத்தில் காட்டுறது தான் முயற்சி செய்து கொண்டிருக்காங்க.
அண்மையில் சர்வதேசங்களில், சர்வதேச நாடுகளில் அமெரிக்காவின் தலையீடு அல்ல ஐரோப்பாக்களோட தலையீடுகள், இதுகள் யுஎன்னுடைய வருகைக்கு பின்னால் தான் நடக்கும்.
இல்லை, அது உண்மை.
அப்படியான ஒரு செயல்பாட்டை ஆசியாவை நோக்கி நகர்கிறதா?
ஆம், இது வந்து இலங்கை என்ற உள்விவகாரத்தில் இவைக்கு பெரிய தீர்வு கொண்டு வரணுன்ற ஐக்கிய நாடுகள் சபைக்கோ இல்லை அமெரிக்காவுக்கோ இல்லை உள்ள கிழக்கு ஐரோப்பா நாடுகளுக்கு முக்கியம் இல்லை. இது முழுக்க சீனா, இந்தியா இல்லை ஆசியா கண்டத்தை நோக்கியான அடுத்த நகர்வுக்கான இலங்கையை ஒரு படிக்கலாக மாற்றப்பட்டிருக்கு. இல்லை விரும்பி விரும்பாமலையோ புலம்பெயர்ந்த தமிழர்களும் இதில் ஒரு சங்கமாக ஆகி போன ஒரு நிலைமையும் இருக்குது. சிங்கள அரசும் இதுக்கு செவிசாட்சி கொண்டு போகிற நிலைமையும் உருவாகிருக்கு. ஆனால் இது ஒரு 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 கவலைக்குரிய விஷயமாகவும் இருக்கிறது. அதே நேரம் இதை விட்ட வேறு வழி இல்லை என்ற ஒரு நிலைமையும் வருது. இப்போது தமிழ் மக்களும் சிங்கள மக்களும் ஒரு அதிகார பகிர்வுக்குள்ளே போக்கல இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அங்கே ஒரு ஒரு பின்னடைவு ஏற்படலாம்.
Navaneetham pillai இலங்கைக்கு வரவழைச்சது இலங்கை அரசாங்கம் தானே. navaneetham பிள்ளையை வர சொல்லி கேட்டதே சமரசிங்கா தானே.
இலங்கை அரசாங்கம் இப்போ உண்மையை என்னென்று சொன்னால், இப்போ குரங்கண்ட கையில் மாலை கொடுத்தது போல தான் இலங்கை அரசாங்கம் வந்து ஜனநாயக அமைப்பில் வந்த இலங்கைக்கு எதிரான வந்த தீர்மானத்தில் வந்து அங்கே நடந்த தவறுகளை வந்து ஒத்துக்கொள்கிறதா அல்ல மூடி மறைக்கிறதா இல்லை சர்வதேசத்துக்கு அங்கே ஒரு தவறே நடக்கலைன்ற மாதிரி மூடி காட்டுறதுக்காக வர சொல்லியிருக்கலாம். ஆனால் அது இல்லை விஷயம். விஷயம் முழுக்க முழுக்க சர்வதேச நாடுகள் இருக்கின்ற புலம்பெயர்ந்த அமைப்புகளுடைய ஒரு பக்கம் நெருக்கல், ஒரு பக்கம் இலங்கைக்குள்ள அடுத்த ஒரு கட்ட அரசியல் நகர்வுக்கு. இப்போ உதாரணத்துக்கு தேர்தல் விஷயம் கூட இலங்கை அரசாங்கத்துக்கு கடைசி வரைக்கும் தேர்தல் நடத்த வேணுன்ற எண்ணமே இருக்கு. அமெரிக்கானுடைய இந்தியானுடைய நேரடியான அழுத்தம், அந்த அழுத்தத்துக்கு அது போக வேண்டிய ஒரு துப்பாக்கி நிலைமை என்ற நிலைமை. இது 87 முதல் இந்தியா எப்படி ஒரு ஒப்பந்த திணிப்பை கொண்டு வந்ததோ அதே திணிப்பு நாளைக்கு மேற்கத்திய நாடுகள் ஊடாக வந்துடக்கூடாது, அது தடுக்க போகணும் என்ற நிலைக்கு தான் இந்த அரசு தள்ளப்பட்டிருக்கு. அதுந்த வரைக்கும் வரவு தான் நவநீதன் பிள்ளையும் அமைஞ்சிருக்கு.
அப்ப வடமாகாண தேர்தலும் navaneetham பிள்ளையும் வருகைக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறதா?
தொடர்பு இருக்குது, கட்டாயம் தொடர்பு இருக்குது. என்றால் அங்கே இந்த தேர்தலுக்கு முன் navaneetham pillai வந்ததும் இல்லை அங்கே உள்ள ஒரு நிலைமையை பார்த்து கொண்டு போகிறதும் ஓகே, ஏதோ தேர்தலுக்கு பச்சை கொடி காட்டுறது போலத்தான். ஆனால்
அப்ப அப்படின்னு சொன்னால் இதுக்கு பின்னாலேயும் ஏதோ ஒரு தொடர்ச்சியாக ஒன்று நடக்க போகுது.
இப்போ உதாரணத்துக்கு கிழக்கு மாகாண தேர்தல் நடத்தப்படைக்கல வந்து புலம்பெயர்ந்த தமிழர் அமைப்புகளும் சரி இல்லை இந்திய அரசும் சரி அது ஒரு பெரிய ஒரு அரசியல் முன்னெடுப்பான விஷயமா பார்க்கப்படுகிறது. ஆனால் யாழ் அதாவது வடமாகாண தேர்தலை வந்து ஒரு சர்வதேச நாடு ஒரு பெரிய பிரச்சனைன்ற போகிற ஒரு தோரணத்தை காட்டப்பட்டு கொண்டிருக்கு. ஆனால் அந்த யாழ் தேர்தல் வந்து குறிப்பாக இந்தியாவும் சரி இல்லை அமெரிக்காவும் சரி நேரடியாகவே அந்த விஷயங்களை தள்ளப்படுறதும் மற்ற வடமாகாணத்தில் நடத்துகின்ற அனைத்து வகையான அபிவிருத்தி தொடக்கம் மனித உரிமை மீறல் சம்பந்தமான விஷயம் வரைக்கும் இந்தியன் எம்பசி நோக்கி சொல்லப்படுறதும் இல்லை அமெரிக்கா நோக்கி சொல்லப்படுற நிலைமை கொண்டு வந்து விட்டுருக்கு. அப்போ இது என்னென்ன காரணம் காட்டுறதுன்னா அந்த தேர்தல் ஊடாக அடுத்த கட்ட நகர்வுன்றது வந்து ஒரு திணிப்பான அரசியலை கொண்டு வந்து விடுறதுக்கான ஒரு நிலையை கொண்டு வந்து விட போகுது.
navaneetham பிள்ளைன்ற வருகைக்கு பிறகு வருகை இந்தியாவுக்கு சாதகமான ஒரு நிலைமையாக சில பேரால் கருதப்படுது. நானும் கருதுகிறேன், நான் எதிர்பார்க்கிறேன். அந்த இந்தியா எப்படியான நிலைமைகளை உருவாக்கும், இந்தியா என்ன மாதிரியான அசைவுகளை ஏற்படுத்தும், இனிமேல் வரும் செய்ய வேண்டியது நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
இல்லை, இலங்கை விஷயத்தில் இந்தியா சில விஷயங்களை விட்டு கொடுத்து போக வேண்டிய தேவை இருக்கிறது. அதை இந்தியா வந்து முட்டுக்கட்டையோ இல்லை மறைவாவோ நேரடியோ முட்டுக்கட்டையாக இருக்குமாயின் இந்தியா அடுத்த கட்ட இந்தியா அந்த உள் விவகாரங்களை ஐக்கிய நாடுகள் சபையில் வந்து நேரடியாகவோ மறைமுகமாக முடிவெடுக்கிறத தவிர்க்கப்பட முடியாது. உதாரணம், பாகிஸ்தான் பகுதியில் இருக்கிற காஷ்மீர் போன்ற பிரச்சனைகளும் இந்தியா அண்மை காலங்கள் இந்திய போலீசாரால் நடத்தப்படுகின்ற மனித உரிமை சம்பந்தமான விஷயம், உள்ளூரில் நடத்தப்படுகின்ற மனித உரிமை சம்பந்தமான விஷயங்களும், மாநிலங்களுக்கு இடையிலான முரண்பாடுகள், பல்வேறு அப்படி தொடர்ச்சியான சில முரண்பாடுகள், இப்போ அண்மையில் வந்து மாவோயிஸ்டுகளுக்கு எதிராக இந்தியா எடுத்த ஒவ்வொரு நடவடிக்கையும் அது ஒரு மனித உரிமை அடிப்படையில் இந்திய மனித உரிமை அமைப்புகளில் காரசாரமான விமர்சனத்துக்குள் உள்ளாக்கப்பட்டிருக்கு. அதனுடைய தொடர் அணிக்குள்ள இலங்கையை பகடக்காயாக மாற்றப்படுறது இந்தியாவுக்கு தவிர்க்கப்பட முடியாத விஷயம். இந்தியாவும் 90க்கு முதல் இருந்த நிலைமையை விட இன்றைய நிலைமை இந்தியாவும் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அங்கே ஒரு நிலைமையை மாற்றத்துக்கு இந்தியாவிலையும் கொண்டு வரப்பட முடியாது. இந்தியா அப்படி ஒரு நிலைமையை கொண்டு வர முயற்சிக்குமாயின் புலம்பெயர்ந்த அமைப்புல அதை ஏற்றுக்கொள்கிற அளவுக்கு அங்கே இல்லை. காரணம், இந்தியாவை ஒரு சந்தேக கண்ணோட்டத்தை பார்க்குற தன்மையும், இந்தியாவுடைய அண்மை யுத்தத்துக்கு பிறகு யுத்த நேரங்களில் இந்தியா நடந்து கொண்ட முறையும், யுத்தத்துக்கு பிறகு இந்தியா நடந்து கொண்ட முறையும் அது ஒரு சந்தேகத்தோடய இன்றைய நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. உதாரணத்துக்கு கிழக்கு மாநிலத்த குடியேற்றங்கள், வடமாநில குடியேற்றங்கள், இந்திய வீடமைப்பு திட்டங்கள், இராணுவ குடும்பங்கள் சார்ந்த விஷயங்கள் வழங்கப்படுவதும், இந்தியாவால் வழங்கப்பட்ட நன்கொடைகள் முழுக்க சிங்கள மையவாதத்துக்கு நோக்கி கொண்டு போனதும் இல்லை பகிர்ந்து கொண்டதும் என்ற போன்ற விஷயங்கள் பல்வேறு அடுக்கான விஷயங்களை பார்த்த தமிழ் பேசும் மக்கள் மத்தியில் இந்தியா பொறுத்தவரை ஒரு ஆழமான தொலைநோக்கியோட அல்லது ஒரு தீவிரமான இந்திய எதிர்ப்புவாத நோக்கத்தோடையே பார்க்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது.
இந்திய எதிர்ப்பு வாதம் தான் வடபகுதி மக்கள்கிட்ட இப்போ இருக்கிறதா நீங்கள் நம்புறீங்களா?
உண்மை. காரணம், இந்தியாவுக்கு எதிரான ஒரு மனநிலை பொதுவாக வடக்கு கிழக்கில் அந்த மனநிலை இருக்கின்றது.
இந்தியாவுக்கு எதிரான ஒரு கருத்துக்கள்.
ஆனால் ஏன் அந்த மனநிலை வருவது என்பது சொன்னால், யாழ்ப்பாணத்தினுடைய அதாவது வடபகுதியினர் மக்களுடைய கணிசமான பொருளாதார உறவு என்ற மேற்கத்திய நாடுகள் நோக்கினார். Canada, America, England, Swiss, France, German போன்ற நாடுகள் நோக்கிறது. அப்போ இப்போ இன்றைக்கு இன்னும் சுருக்கமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கின்ற தமிழ் கட்சிகள் கூட மேற்கத்திய நாடுகளுடைய வருமானத்தின் ஊடாகவே கட்சி நடத்துகிற நிலைமைக்கும் கொண்டு வந்து விட்டுருக்கு. அப்போ காரணம் ஒரு பொலிட்டிக்கல் மாட்டா எக்கனாமிக் டிசிஷன் மேக்கர் யாழ்ப்பாணத்து தமிழர்ன்றது வந்து வெளிநாடுகளில் ஒரு கணிசமான ஒரு பொருள் தொழில் வளங்களில் மேலோங்கி இருக்கிறபடியால் அவர்களே அந்த தமிழ் தேசியத்தின் போரால் நிதி வழங்குற நிலைமைகள் இருக்குது. அப்போ ஆனபடியால் இந்திய எதிர்ப்புவாதம்ன்றது இருக்கும். இப்போ அண்மை காலங்கள் தமிழ்நாட்டில் நடந்த மாணவ எழுச்சி போராட்டங்கள் தொடர்ச்சியான அதற்கான ஆதரவு கட்சிகள் மத்தியில் இல்லாமல் போனதும், இல்லை அது விரும்பி விரும்ப அடுத்த கட்ட நகர்த்தி கொண்டு போக இல்லாத தன்மையெல்லாம் தோல்வியை காட்டுது.
navaneetham pillai இலங்கை வந்த நேரம் மஹிந்த ராஜபக்சே இலங்கையை விட்டு வெளியில் போகிறார். இலங்கையில் இருக்கிற அமைச்சர்கள் நவநீதம் பிள்ளைக்கு எதிராக செய்யப்பட்ட போராட்டங்கள், அதற்கு பின்னணியில் சில அமைச்சர்கள் இருந்திருக்கணும். உதாரணமாக மோவின் டி சில்வா அவருடைய ஸ்டேட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள், இதுகள் நவநீதம் பிள்ளையை பற்றிய ஒரு நவநீதம் பிள்ளைக்கு எதிரான ஒரு கீழ்த்தரமான பிரச்சாரங்கள்லாம் செய்யப்பட்டிருக்குது. இதுகளை பார்க்கும்போது இலங்கை அரசாங்கம், navaneetham pillai, UN இதுகளுக்குள்ள ஒரு வித்தியாசமான உறவு இருக்குமா போல, ஒரு பிழையான உறவும் ஒரு முரண்டுபட்ட உறவுகளுமாய் தெரியுது. அது என்ன?
இல்லை, அது உண்மை. என்னென்று சொன்னால் இந்த யுத்தத்துக்கு பிறகு சிங்கள ஆளும் வர்க்கத்திற்குள்ள வந்து இலங்கை வாழ் தமிழர்களை தமிழர்களாக கணிக்கிறார்களா அல்லது வந்தோர் குடிகளாக கணிக்கிறார்களா ஒரு கேள்வி இருக்குது. யுத்தத்துக்கு பிறகு ஒரு வெற்றியினுடைய கலப்பு என்ற மோகத்தில் தான் இந்திய வரைக்கும் சிங்கள ஆளும் வர்க்கம் நடந்து கொள்கிற மனோநிலை இருக்குது. சாதாரண சிங்களாக்கள் தொடக்கம் ஒரு ஒரு ஈவன் நல்ல படித்த மட்டத்தில் கூட அந்த ஒரு மனநிலை இருக்குது. அதனுடைய எதிரொலி தமிழ் மக்களுக்கு navaneetham pillai நாளைக்கு ஒபாமா கூட தமிழ் மக்களுக்கு சாரான ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டாலும் ஒபாமா துரோகியாக காட்டுற ஒரு சிங்கள ஆளும் வர்க்கம் மாறிட்டு அது தொடர்ச்சியாக அது இந்தியா ஆரம்ப காலங்கள் இந்தியா எப்படி சிங்கள மக்கள் தூற்றினார்களோ அன்றைக்கு அது நடக்கும். அதனால தான் நான் முன்பு நான் சொன்னேன் என்னென்னா, அந்த தமிழ் மக்களுடைய அரசியல் விழுமியம் என்னன்றது யுத்தத்துக்கு பிறகு இந்த தவறு எங்கன்னா, யுத்தத்துக்கு பிறகு இருக்கிற தமிழ் அமைப்பு கட்சிகளையும் அமைப்புகள் வெளிநாட்டில் இருக்கிற அமைப்புகளையும் கூப்பிட்டு அவையில் ஒரு இடைக்கால நிர்வாகத்தை கொடுத்து அந்த மக்கள் தங்களோட பொருளாதார அபிவிருத்தி நில இதுகளை மேற்கொள்றதுக்கு ஒரு தனி அலகுகளை உருவாக்கியிருந்தார். ஒரு 5 வருஷத்துக்கு பிறகு நிர்வாகத்துறைகளை கொண்டு வரதோ அல்ல தேர்தல் ஊடாக அதை ஒரு பொலிட்டிக்கல் இம்ப்ளிமெண்ட் கொண்டு வரதோ அங்கே இருந்திருக்கும். இன்றைக்கு
போரில் வெற்றி பெற்ற அரசு தனக்குரிய கடமையை செய்யலை, மற்றது இலங்கையில் ஒரு தலைமைத்துவத்தை காட்டையில்லை.
செய்யலை, காட்டையில
தமிழ், சிங்கள, முஸ்லீம் மக்களுக்குரியான பொதுவான
இல்லை. அது வந்து இப்போ இலங்கை அரசு காட்டணும் என்றால் ஒரு தேசிய ஒரு அடையாளம் என்றால் அந்த தேசியம் தான் தீர்மானிக்கணும் முடியும், இன்னொரு தேசியம் தீர்மானிக்கிறது அல்ல.
இருக்கிறதல்ல.
இப்போ அண்மையில் மஹிந்தா அவர்கள் வந்து தமிழ் தேசியத்தை பற்றி கதைக்கிற அவர் சிங்கள தேசியத்துக்கு அவரே கேள்விக்குறியான நிலைமை கொண்டு வந்து விட்டுருக்கு இன்றைக்கு.
ம் ம் ம்
இப்போது ஜிஆர் எப்படி ஒரு சிங்கள மக்களுடைய ஒரு சாபக்கேடோ, இன்றைக்கு சிங்கள மக்களுக்கு வந்து இவர் அந்த நிலைமைக்கு வராரோன்ற கேள்வி வந்துட்டுது.
ம்
ஏனென்றால் இன்றைக்கு சிங்கள ஆளும் மக்களே ஒரு அவரை பற்றியான விமர்சனத்துக்குள்ள கொண்டு வரீங்க.
ம்.
அவ என்னத்தை காட்டுதுன்னு சொன்னால், இந்த 2009ஆம் ஆண்டு சண்டைக்கு பிறகு ஒரு நிர்வாக, அதாவது வடக்கு கிழக்கு பகுதியில், வடக்கு கிழக்கு முழு இலங்கையில் நிர்வாக பகுதின்ற வகையில் சிவில் தொண்டு அமைப்புகளை கொண்டு வந்திருக்கிறோம். இது இராணுவத்தில் ஓய்வு பெற்றவர்களையும் ஓய்வு பெற வைத்து நிர்வாகத்துக்குள் கொண்டு வரதும் என்றதில் வந்து ஒரு இராணுவ மையமாக சிங்கள மக்களே ஒரு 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 சந்தேக கண்ணோட்டத்தை பார்க்குற நிலைமை வருது.
ஆனால் அது அளவுக்கு அதிகமான இராணுவத்தினர் இலங்கையில் ட்ரெயின் பண்ணப்பட்டிருக்க அந்த நிலைமை வந்து வருந்தானே.
இது வந்து இதை நீங்கள் உதாரணம் பார்க்க கம்போடியா போன்ற அந்த உள்ளூர் சண்டைகள் ஈடுபட்ட நாடுகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா இது நடைமுறை முரண்பாடு இருக்குது.
ம்
அவர்களை வந்து இராணுவத்தினுடைய எண்ணிக்கையை குறைச்சி அவர்கள் பொருளாதார அபிவிருத்திக்குள்ள அவங்கள சுயமாக வாழ விடுறன்றதை விட நிர்வாக பண்புக்குள்ளே கொண்டு வர்றது ஒரு கஷ்டமான விஷயம்.
ம்
ஏன்னா அது உடனே செய்ய இயலாத விஷயம்.
ம்
இப்போது என்னடா ஒரு இதை புலியை அழிச்சது ஒரு பெரிய அது ஒரு அது இன்னொரு சாப்டரில் பார்க்கணும்.
ம்.
அது புலியை அழிச்சாங்களா இல்லை அழிக்கப்பட்டதா அது ஒரு அடுத்த விஷயம். ஆனால் ஒரு திட்டமிட்ட இராணுவ கணிப்புன்றது கொஞ்சம் அரசாங்கத்தையும் இருக்கையில்
ஓகே. navaneetham pillai வருகை காலகட்டத்தில் வெளிவேதியாவில் நடக்கப்பட்ட இராணுவ சிங்கள மக்கள் மீதான தாக்குதலும் ஒரு பாரிய பின்னடைவை இலங்கை அரசாங்கத்துக்கு கொடுத்துருக்கு.
தாக்குதல்கள் இல்லை. அதை நான் பின்னடைவை நான் பார்க்கல. என்னென்னா அதை விட மோசமான தாக்குதல் வடக்கு கிழக்கில் நடந்துக்கல, அது இப்போ நின்றல.
ம்.
ஆனால் அது ஒரு சம்பவம் சிங்கள பகுதியில், அதாவது ஜனநாயகம் பண்புன்னு சொல்கிற இடத்துல ஒரு சம்பவம் நடந்தது.
ஓ. இல்லை, அது ஏன் நான் பின்னடைவாக பார்க்குறேன்னு சொன்னால், சிங்கள மக்கள் மத்தியில் நடத்தப்பட்ட பிரச்சாரங்கள், சிங்கள மீடியாக்களில் செய்யப்பட்ட பிரச்சாரங்கள், நாங்கள் புத்த கோயிலில் போய் கும்பிட்ட இராணுவத்தினர் எங்களுக்கே கொலை செய்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் தமிழர்களை எப்படி கொலை செய்திருப்பார்கள் என்ற அளவுக்கு பிரச்சாரம் செய்யப்பட்டிருக்கு சிங்கள பத்திரிகையில்.
இல்லை இல்லை இருக்கலாம். ஆனால் அதே சிங்கள பத்திர நாங்கள் திருப்பி பார்த்தோம்னா இதே சிங்கள இராணுவம் தான் ஜேபின்ற காலத்திலையும் 70 காலங்களையும் சரி 90 காலங்களையும் கொண்டது.
ம்.
இதே இராணுவம் தான் தமிழர்களையும் கொண்டது.
ம்.
இராணுவம்ன்ற ஒரு இயந்திரம் அது அல்ல.
ம். ம்.
அரசுன்றது வரைக்கல இதே யூஎன்பி தான் இந்த யாழ்ப்பாணத்திலையும் கொண்டு போட்டது.
ம்.
இதே எஸ்எல்பி தான் முள்ளிவாய்க்காலும் பிரச்சனையை முடிச்சது.
ம்.
ஆனால் இந்த கட்சிகளோட தமிழாக்கள் சேர்ந்து எலெக்ஷன் கேட்கலையா?
கேட்கணும்.
இந்த கட்சியோட பேரும் பேசலையா?
ம்.
இல்லை இந்த கட்சியோட போய் தாங்க இன்னொரு கட்சியில் இன்னொரு கட்சி சேரலையா?
ம்.
இல்லை இன்றைக்கு இஸ்லாமியர்கள் வந்து இன்றைக்கு பௌத்த கோயிலை உடைக்க, இஸ்லாமிய பள்ளிவாசலை உடைக்கப்படுது, அவருடைய தொழில்துறங்களை பறிக்கப்படுது, தடையன்று பல முரண்பாடுகள் இருக்குது. இதே தமிழ் மக்கள் அன்றைய நிலையில் இருக்க இந்த இஸ்லாமிய கட்சியில் ஏன் அதுக்கு குரல் கொடுக்கல?
ம்.
இன்றைக்கு தங்களுக்கு ஒரு நிலைமை வரைக்கல. இன்றைக்கு தமிழ் அமைப்புகள் கூட அதுக்கு அதை கண்டித்து ஒரு குரல் கொடுக்காம இருக்கிறது ஒரு ஒரு கவலைக்குரிய விஷயம்.
ம்.
இன்றைக்கு இஸ்லாமியர்கள் முரண்பாடு வரைக்கல இஸ்லாமிய கட்சின்னு சொல்கிற முஸ்லீம் காங்கிரஸ் தன்னுடைய உரிய பங்கு வகிக்கலைன்றதுன்ற முரண்பாடு இஸ்லாமிய மக்கள் மத்தியில் இன்றைக்கு ஆழமாக வந்துட்டுது.
வந்து உதாரணமாக navaneetham pillai இருந்த நேரத்தில்
navaneetham pillai வந்த நேரத்தில் கூட முஸ்லீம் இந்த தரப்பினர் என்ற அடிப்படையில் போய் தங்களுடைய பிரச்சனையை கூட சொல்ல அங்கே அவர்களை முன்வரையில். காரணம் அவருக்குள்ளே இருந்த உள் முரண்பாடுகள்.
ம். ம். அவர்கள்ட்ட இருக்க அந்த கட்சியும் தலைமையும் அந்த கட்சியில் இருக்கிற அந்த முக்கியமான உறுப்பினர்களும் கட்சியோ முஸ்லீம் மக்கள் நலனிலே அக்கறையற்றவர்கள் என்றதை திராவிடமா வெளியப்பட்டு செய்தன
எப்படி தமிழர்களுக்கு தமிழர் சாவக்கேடு அந்த கட்சிகள் சாவக்கேடோ அதே போல் அவைகளுக்கும் சாவக்கேடு.
ஒரு சாபக்கேடு. சரி, நாங்கள் navaneetham pillai அடுத்த மூவ் என்னவா இருக்கும்? இன்னும் அவனுடைய அறிக்கை வெளிவரையில் அவ வெளிநாட்டுக்கு வந்த பிறகு.
இதில் இந்த நவநீதன் பிள்ளையினுடைய வருகைக்கு பிறகு ரெண்டு விஷயங்களை நான் எதிர்பார்க்குறேன். ஒன்று,
ம்.
மேலதிக விசாரணை தேவை என்ற போர்வையில் ஃபைலை மூடப்படுதோ அல்லது உரிய நடவடிக்கை சர்வதேச விசாரணை தேவைன்றது, அதாவது சர்வதேச விசாரணை தேவைன்ற ஒரு முடிவெடுத்து சில நேரங்களில் அது மாற்றத்தை கொண்டு வரலாம்.
ம். ம்.
அல்லது இலங்கை அரசாங்கத்தினுடைய அடுத்த கட்ட இம்ப்ளிமெண்ட், ஒரு பொலிட்டிக்கல் இம்ப்ளிமெண்ட்டை வச்சுக்கொண்டு அதுக்கு எதிராக முடிவெடுக்கிறதான்ற ஒரு நிலைமை வரும்.
ம்.
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வருகையும் இதுக்கு பிறகு எடுக்க போகிற தீர்மானம் வந்து இலங்கை அரசாங்கம் எந்த வகையிலும் பாதிக்க போகிறது இல்லை, பாதிக்க போகிறதும் இல்லை.
இலங்கை அரசாங்கத்தை பாதிக்கும். ம்.
அது காரணம், அண்மை காலம் சிரியா போன்ற நாடுகள், மத்திய கிழக்கு நாடுகள் போன்ற நாடுகளை வந்து வேறு வேறு காரணங்களை வச்சு கொண்டு உள்முறை நாடுகள் அமெரிக்காவும் வெஸ்டர்ன் கண்ட்ரியும் முடிவெடுக்கிறது வந்து இலங்கைக்குள்ள அந்த நிலைமை இன்னும் வரையில.
ம்.
ஆனால் கூட அந்த நிலைமை வர வரைக்கும் இது போன்ற நிலைமைகள் தான் தொடர்ந்து இருக்கும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்கணும்னா அங்கே இப்போ சிரியா வச்சு இல்லை சில நாடுகள் நடக்கிற உள்முறை மாடுகளை வைக்கிறன்றத கூட எங்களுக்கு நாங்கள் ஒரு விஷயத்தை பார்க்க மறந்துட்டோம். ஆரம்பங்களில் சவுத் ஆப்பிரிக்கா இல்லை இன ஒடுக்குமுறை அரசியல் அங்கே இருக்கக்கில சர்வதேச ரீதியாக ஒரு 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 உடன்பாடு வந்தது, பொருளாதார தடை. அந்த பொருளாதார தடை ஊடாக அரசை பணிய வைக்கிறது அல்லது அதிகாரத்தை பகிர வைக்கிறது. இது சவுத் ஆப்பிரிக்காவில் நடந்த யதார்த்தமான உண்மை. அப்படியான நடவடிக்கை எடுக்குவதன் ஊடாக அங்கே உயிர் சேதம் தவிர்க்கப்பட முடியும்.
ம்.
இது வந்து அப்படியான நடவடிக்கை எடுக்காமல் தங்களோட இராணுவ மேலாதிக்க தன்மையும் அல்ல ஆசியாவை நோக்கி ஒரு பெரிய இராணுவ வியகத்தை அமைக்கிறதுக்கும் navaneetham பிள்ளையுடைய வருகை அமைந்திருக்கிறது தான் நான் பார்ப்பேன்.
ம்.
ஆனால் ஒரு ஒரு கவலைக்குரிய விஷயம் என்ன சொன்னால், தமிழ் மீடியாக்களும் சரி தமிழ் கட்சிகளும் சரி navaneetham pillai அதாவது இலங்கை அதை சிங்கள எதிர்ப்புவாதத்தை கொண்ட அமைப்புகளும் சரி navaneetham pillai வரணும், விசாரிக்க வரணும், அது ஒரு பெரிய விஷயமா நான் பார்த்து கொண்டிருக்கணும் ஒழிய, ஆனால் இன்றைய வரைக்கும் தமிழ் மக்களுடைய போல் அரசியல் தீர்வு என்ன, இந்த தீர்வை முன்வைங்கோ என்று சொல்கிற அளவுக்கு எந்த ஒரு அமைப்புகளும் முன்வரையில்லை. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், புலியினுடைய அழிவுக்கு பிறகு தமிழ் மக்களுக்கு ஆல்டர்னேட்டிவான ஒரு லீடர்ஷிப்பும் ஏற்படாததான்.
ம்.
அந்த லீடர்ஷிப் வந்திருக்கும்னு சொன்னால் அது வந்து ஓரளவுக்கு பேரம் பேச வச்சிருக்கலாம்.
ஆனால் தமிழ் மக்கள்கிட்ட ஒரு பொதுவான ஒப்பீனியன் இருக்குது என்னென்னா, வெள்ள முள்ளிவாய்க்கால் நடக்கப்பட்ட தமிழின படுகொலையை விசாரிக்க வைப்பதன் மூலம் அது தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வு கொண்டு வரலாம்னு சொல்லி அதில் செய்யப்பட்ட மனித உரிமை மீறல்களில் இருந்து இலங்கை அரசாங்கம் இது ஏன் செய்தது என்ற பக்கத்துக்கு போகும்போது அதில் அரசியல் தீர்வு கொண்டு வரப்பட முடியும் என்று சொல்லி நம்புறாங்க.
இல்லை இல்லை, நான் அது இம்பாசிபிள். என்ன காரணம்னு சொன்னால், அந்த சம்பவம் அது ஒரு ஒரு என்னென்றால், இப்போ ஐக்கிய நாடு சபைன்றது வந்து ஓகே, இன்றைக்கு அவங்களோட அண்மை காலங்களில் அந்த தொடர்ச்சியான விஷயங்களை பார்த்தீங்கன்னா அங்கே நடந்த சம்பவங்கள், இந்த சம்பவம் தற்செயலாக நடந்த விஷயம், திட்டமிட்டு நடத்தப்பட்ட விஷயம்.
ம். ம்.
இது ஐக்கிய நாடு சபை கூட நியமன தவற விட்டு ஏன் ஐக்கிய நாடு சபையின் செயலாளர் பன் கி மூன் முள்ளி அன்னைக்கு வந்து நிலைமை பார்த்துட்டு போன அவர் கூட காசரமான விஷயத்தை சொல்ல இல்லை.
ம்.
அவரும் ஒரு நலவுள் போக்கூடாதான் போனவர்.
ம்.
இன்றைக்கு அவர் வந்து தேசிய இன விட போராட்டத்தினுடைய மையக்கூறு அவருடைய எழுச்சி என்றது வந்து ஐக்கிய நாடு சபை என்ன கருத்து நிலை என்பதால் கேள்விக்குரியது.
ம்.
ஏன்டா இலங்கையின் உள்விவகாரத்தில் வந்து தேசிய மக்கள் அந்த மக்களுடைய எப்படி ஒரு பார்ப்போம். இன்றைக்கு இந்தியா ஒரு தீர்வை சொல்லுது, சிங்களாக்கள் ஒரு தீர்வை சொல்லிடும், வெளிநாட்டில் இருக்கும் புலம்பெயர்ந்த தமிழ் அமைப்புகளோ தீர்வை சொல்லுதுன்னு வச்சுக்கோ. ஆனால் அங்கே வாழ்கின்ற தமிழ் மக்கள் என்ன தீர்வை நோக்கி நகர்கிறார்கள், எதை விரும்புகிறார்கள் என்று ஒரு கருத்து கணிப்பு வைக்க முடியுமா?
அது எப்படி அறியும்? ம்.
ஜனரஞ்சகமாக ஜனநாயக பண்பை ஏற்றுக்கொண்டவர்கள் சிங்களவராக இருக்கும், தமிழராக இருக்கும். ஓகே, நாங்களே சேர்ந்து வாழ விரும்புகிறோம், பிரிஞ்சு போக விரும்புகிறோமா என்ற ஒரு ரெஃபரண்டத்தை தங்களை துணிஞ்சு வைக்க முடியுமா?
அப்போ இல்லை, navaneetham pillai சொல்லப்பட்ட அந்த இலங்கை அரசாங்கம் ஒரு எதிர்ச்சதிகாரமாக நடக்குது என்று சொன்ன விஷயம் சரிதானே?
அதுதான் இப்போ நான் உங்களுக்கு சொன்னேன். இப்போது இலங்கை அரசாங்கம் தங்களோட பண்புக்கு அங்கால தமிழ் மக்களுடைய தவறு நடந்திருக்கு, அந்த தவறுகளை விசாரித்து ஒரு ஓப்பனான ஒரு, அதாவது அது தவறுக்கு முக்கியமானவர்களை தண்டிக்கிறதோ அல்ல கண்டிக்கிறதோ என்ற நிலைமை அவங்க வரும் பட்சத்தை நவநீத பிள்ளையை வருகையை நாங்கள் கட்டுப்படுத்தியிருக்கலாம்.
ம் ம்.
நாங்கள் செய்யாத பட்சத்தில் தான் சர்வதேச தலையீடு நேரடியாக உள் வரத்துக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துது.
அது இந்த ஒரு கட்டமாக தான் அவன் சொல்கிறா, லோக்கல் உள்ளூரால் விசாரணைகள் செய்யப்படாது போனால் சர்வதேச தலையீடுகள், சர்வதேச விசாரணைகளை நோக்கி நாங்கள் போக வேண்டி வரோம் என்று சொல்கிறார்.
அது தவிர்க்கப்பட முடியாது, அதுதான் அமைஞ்சிருக்கு.
ம்
இப்போது இன்றைக்கு வெளிப்படையாகவே சகல சிங்கள கட்சிகளும் சரி, இப்போ ஜேவிபி தொடக்கம் இடதுசாரி அமைப்புகள் வந்து எல்லா கட்சிகளும் வந்து யாழ்ப்பாணம்ன்றது இராணுவ மையவாதத்துக்குள் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது.
ம்
இது தமிழர்கள்ன்றத சிங்கள அமைப்புகளை சொல்லுது.
ம்
அப்போது அது வந்து சர்வதேச வழி வகுத்திருக்கு.
ம்
இப்போ சர்வதேச அமைப்பினுடைய வருகை என்ற அடுத்த கட்ட நகரம் ரெண்டு வகையாக நான் பார்க்குறேன். ஒன்று, ஐக்கிய நாடுகள் மேற்பார்வையில் ஒரு தூதுக்குழு அமைக்க அங்கே ஒரு கண்காணிக்கிறது, அல்லது ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் ஒரு இராணுவ ஒரு பாதுகாப்பு அணியை உள் வைக்கிறது, உள்ளூரில் கொண்டு வர.
ம் ம்
ஏண்டா இதை விட மோசமான நிலைமைக்கு போகும் பட்சத்தில்.
ம்.
ஆனால் தவறுகளை ஒத்துக்கோ, இப்போ எல்எல்ஆர்சி போட்டு வெளிப்படையாக அரசாங்கம் வச்சு அது அநேகமான அரசுகளும் சரி தமிழ் அமைப்புகளை ஏற்றுக்கொண்டது, மனசிலே ஏற்றுக்கொண்டது.
ஐநாவும் நவநீதம் பிள்ளைகளும் இருக்குது.
ஆனால் நடைமுறைப்படுத்துறதுல என்ன தடை இருக்கிறது?
ம்.
யார் தடையாக இருக்கிறார்கள்?
ம். ஏன் செய்கிறார்கள் இல்லை?
அந்த தடையே இப்போ அதுதான் அந்த தடையை அது நாங்கள் வடிவாக வைத்திருந்தோம் என்றால், இல்லை குறைஞ்சபட்சம் நடைமுறைப்படுத்தியிருந்தோம் என்றால் இன்றைக்கு ஒரு வேறு நிலைமைக்கு போயிருப்போம். உதாரணத்துக்கு பார்ப்பீங்கன்றால் ஆயுத போராட்டத்தில், அது ஆயுத போராட்டத்துக்கு முன்பு தமிழர் தரப்பினரிடம் ஒரு நிர்வாகத்தை பகிர்ந்து கொள்வது, அதிகாரத்தை பகிர்ந்து கொள்கிற நிலைமை முன்வைக்கப்பட்டது.
ம் ம்
அரசு உடன்படையில். ஆயுத போராட்டங்கள் துவங்கின காலத்தில் 5 இயக்கங்களும் ஈரோஸ், எல்டிடி, இபிஆர், புளொட் இந்த 5 இயக்கங்களும் சேர்ந்து தீம்பு பேச்சுவார்த்தை தன்னுடைய மூன்றாம் அம்சம் கோரிக்கை வைக்கக்கூட அரசு ஏற்று, அதுவும் இந்திய ஆதரவோட, இந்திய அரசனுடைய ஆதரவோடு நடத்தப்பட்ட அந்த இதை கூட இலங்கை அரசாங்கம் செவிசாய்க்கல.
ம்
அதுக்கு பிறகு இந்திய இராணுவம் வருகைன்றது வந்து அதை இந்திய அரசு, அதை இலங்கை இந்திய 87 இந்திய இலங்கை ஒப்பந்தம்ன்றதை கூட அரசு அதை ஏற்றுக்கொள்ளல. அது ஒரு திணிக்கப்பட்ட ஒப்பந்தம் தான்.
ம்.
சரி, அந்த அதில் தவறு நடந்தது. அந்த தவறுக்கு பிறகு கூட புலியினுடைய வருகை, புலி வடக்கு கிழக்கு தன்னுடைய முழு கட்டுப்பாட்டை வச்சிருந்து புலி ஒரு மாம்பெரும் ஒரு இராணுவ அணியாக கட்டியெழுப்பப்பட்டது. புலி ஒரு உடன்பாடு பிறகு ஓகே அரசு தீர்வு பற்றி கதைப்போம். அதுலேயும் அரசு தன்னுடைய திட்டம் இதுதான், இதுக்கு தான் வருவோம்ன்றதை சொல்கிறதுக்கு தயாராக இருக்கையில் இழுத்தடிப்பு தான் நடந்தது. புலியும் அதுக்கு தேவையாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு புலியும் முடக்கின பிறகும் கூட அங்கே ஒரு பெரிய வெற்று வேக்யூம், பொலிட்டிக்கல் வேக்யூம் ஏற்பட்ட பிறகும் கூட ஒரு சின்ன கட்சிகள் சேர்ந்து இல்லை எங்களுக்கு குறைஞ்சபட்சம் இந்த ஒரு இந்திய இலங்கை ஒப்பந்த அடிப்படையில் ஒரு தீர்வை கொண்டு வரோம்னு எடுத்த முயற்சியில் கூட இல்லை விட்டு கொடுத்து போகிற இருக்கிற அந்த மனோநிலை சிங்கள ஆளுமக்கத்திற்கு இல்லை.
சிங்கள மக்கள் மத்தியில் அது பற்றிய எண்ணக்கருவை வளர்க்குறதுக்கு தலைவர்களும் தயாரில்லை.
தயாராக இல்லை. அப்போது அடுத்த கட்டம் என்ன? இந்த கேள்வி வரைக்கும் வேறு வழி இல்லாமல் சர்வதேச தலையிடறது வழிவகுக்குது. இது வந்து எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இது வந்து ஒரு பாரதூரமான தொடர்ச்சியான ஒரு பிரிவை ஏற்படுத்துறதுக்கான ஒரு வழி போல நாங்களாவே ஏற்படுத்திக்கொள்வோம்.
navaneetham pillai அவர்கள் வரையக்குள்ள இலங்கையில் இருந்த இராணுவ நிலைகள் அகற்றப்பட்டிருக்குது. குறிப்பாக ஆனையிறவு தடுப்பு சோதனை முகாம், அது தமிழ் மக்களின் மீதான அடக்குமுறையின் சின்னம் ஆனையிறவு சோதனை முகாம், சோதனை சாவடி.
ஆணையர் தொடர் சாவடி
அதே போல் ஓமந்தையிலேயும் ஒன்று உருவாக்கப்பட்டது. ஓமந்தை பின்னணி காலத்தில் உருவாக்கப்பட்டது. அவர்களும் ஆனையிறவு மிக முக்கியமானது ஒன்று, அது இன்று வரைக்கும் இருக்குது.
முக்கியமாக
அதை அகற்றி இருக்கிறார்கள். அகற்றினா பிறகு navaneetham pillai அவர்கள் போன அதை இந்த சேவையை நிப்பாட்டி இருக்கிறார்கள். போன பிறகு திருப்பி கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்போ இதன் மூலம் இலங்கை அரசு தானே நிரூபிக்கிறது, தான் தமிழ் மக்கள் மீதான அடக்குமுறை இப்படியான விடயங்கள் ஊடாக செய்கிறார்.
என்ன இப்போ என்னென்று சொன்னால், ஒரு பூசணிக்காய் சோத்துக்குள்ளே மறைக்கிறன்ற எடுக்கிற முயற்சி தான் இது. இரண்டா navaneetham pillai நேரடியாக வந்து விசாரிக்கிறதோ அல்லது ஐக்கிய நாடு சபையில் இருந்து கொண்டு விசாரிக்கின்றதோ அல்ல. ஏன்னா அதுக்கான ஏஜென்ட்டுகள் இன்றைக்கி எல்லா இடங்களுக்கும் வந்துட்டு.
இருக்கிறோம்.
அப்போது இது வந்து தண்டை தலையிலே தான் மண் போட்டுக்கொள்கிற நிலைமை தான் அரசு ஏற்படுத்தி கொண்டிருக்கு. அப்போ இதில் என்னத்தை காட்டுதுன்றா, இது navaneetham pillai மட்டுமல்ல, அங்கே உள்ள ஜனநாயக ஆர்வலர்கள் கூட ஒரு சந்தேகத்தை தான் கொடுக்குறது.
ம். ம்.
இப்படியான தவறுகளை நிப்பாட்டப்படணும். இப்போ navaneetham pillai வந்து தமிழ் மக்களுக்கு சார்பாக வந்தாலும் அல்லது ஜனநாயகத்துக்கு சார்பாக வந்தவரான்றதா இல்லை பிரச்சனை.
ம். ம். ம்.
இங்கே பகுதி பார்த்தீங்கன்னா சிங்கள கட்சிகள் இருந்து மெயின் செல்வா தொடங்க எல்லாரும் வந்து ஒரு அதாவது நாகரிகமற்ற முறையில் இப்போது தமிழ் மக்களுடைய இதுன்றதை விட சிங்களவர் பௌத்தர்கள், பௌத்தர்ன்ற ஒரு அது ஒரு சிறந்த ஒரு ஒரு தத்துவம்.
ம். தத்துவம்.
ஆனால் அதுக்கு எதிர்மாறாக தான் நடத்தப்பட்டிருக்குது. ஒரு அதை அன்டீசன்ட் பொலிட்டிக்ஸ்ன்றது.
ம்.
அது ஒரு கண்ணியமாக நடத்தப்பட்டு அவர் கண்ணியம் ஒரு சந்திப்பு ஏற்படுத்தினா ஒரு அளவுக்கு அந்த நடைமுறை இதுன்றது வந்திருக்கும்.
ம்.
அப்போ இது வந்து அங்கே நடத்தப்படையில்லை. அப்போ அது என்ன காரணம் காட்டுதுன்னா, இதே ஒரு தவறு நான் சின்ன உதாரணம் சொல்லணும்.
ம்.
புலி 2005க்கு பிறகு நான் அந்த நோர்வே பேச்சுவார்த்தை வந்த நேரங்களில் புலின்ற ஒவ்வொரு அறிக்கையை பார்த்தீங்கன்னா தலைமை பீடத்திலேருந்து வர வேண்டிய அறிக்கைகள் வந்து பிறகு என்ன நடந்ததுன்னா மாவட்டங்களில் ஒவ்வொரு தளபதியும் தங்களோட தங்களோட கருத்துக்களை அந்த அறிக்கையாக வர அது காரணம். அது அந்த அறிக்கை வரைக்குள்ள நாங்கள் புரிஞ்சு கொண்டோம் புலிக்குள்ள தலைமைத்துவம் வெற்றிடம் அல்லது ஸ்பிரிட்னு வந்தது.
ம்.
இதே போன்றதான் இன்றைக்கு அண்மை காலங்களில் பொறுப்பற்ற ரீதியில் ஒவ்வொரு அமைச்சர்கள் கொடுக்குற ஒரு அறிக்கைன்றதை வந்து அந்த அமைப்புக்குள்ளே அங்கேயும் ஒரு உள்முரண்பாடாக காட்டுது
நேற்றைய செய்திகள் அது இலங்கை அரசாங்கத்துக்குள்ள உள் தலைமைகளுக்குள்ள வேற சிக்கல்களை காட்டும்.
முரண்பாடு. இப்போ மஹிந்தா வந்து என்னை பொறுத்தவரைக்கும் மஹிந்தா குறைஞ்சபட்ச தீர்வுக்கு மஹிந்தாவும் கோதபயாவும் வந்து குறைஞ்சபட்ச தீர்வுக்கு முன் வந்தாலும் கூட அவரை சுற்றி இருக்கிற அமைச்சர்கள் தயாராக இருக்க மாட்டார்கள்.
ம்.
இப்போ பிரபாகரன் கூட ஒரு கட்டத்தில் இல்லை தீர்வுக்கு போகலாம்னு தான் தளபதி விரும்பியிருக்க மாட்டார்.
ம்.
விளங்க. அப்போ அந்த நிலைமை அங்கே சிங்க அரசுக்குள்ளே இருக்குது.
navaneetham pillai வர்றதுக்கு முந்தி அமைச்சர் தோழர் டக்ளஸ் சிவானந்தா ஒரு அறிக்கை விட்டிருந்தார். navaneetham pillai வாரத்தால் உள்நாட்டிலே எந்த குழப்பங்களும் ஏற்படாத வரையிலே இந்த நிலைமை இருக்க வேண்டும், இந்த வருகை இருக்க வேண்டும் என்று சொல்லி. அதை பற்றி அவர் ஏன் அவ்வளவு அவசரப்பட்டு சிங்கள அமைச்சர்களுக்கு முந்தி விழுந்து கட்டி இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டார்?
இப்போ தோழர் டக்ளஸ் தேவானந்தா பொறுத்த வரைக்கும் என்னென்னு சொன்னால், ஒரு எனக்கு அவர் வடிவாக தெரியும். மற்ற தமிழ் அமைப்புக்குள்ளே எப்படி ஒரு எல்லோரும் இணைச்சி கொண்டு போகிறது தான் அவர்கிட்ட அந்த தன்மை இருந்தது. இப்போ வெளிநாடுகளை பொறுத்த அவரை பற்றி நியமன விமர்சனங்களை வச்சிருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு நாங்கள் உள்ளூர்லேருந்து வந்தவங்க இப்போ மனசாட்சியோட வெளிநாட்டில் இருக்கிற புலம்பெயர்ந்த தமிழர்களை பார்த்தீங்கன்னா புலிக்கு ஆதரவாக இருந்தவங்களும் சரி, இல்லை புலியோட நெருங்கி வேலை செய்தவங்களும் சரி, டக்ளஸ் பாஸ் எடுத்துக்கொண்டு தான் வெளியில் கன பேர் வந்தவை.
ம்
அப்போ ஆனபடியால் வந்து அந்த அந்த தன்னுடைய இருப்பு, அதாவது தன்னுடைய இருப்பு என்ற ஒவ்வொரு ஆட்களுக்கும் மனித உரிமை என்ற ஒரு விஷயத்துக்குள்ள கன பேர் விரும்பி விரும்ப மாட்டுப்பட்டிருக்கு.
ம்
அதுக்குள்ளே தானும் வந்துடக்கூடாதுன்ற ஒரு நிலைமை டக்ளஸுக்கும் இருந்திருக்கலாம்.
ம்
அல்ல டக்ளஸினுடைய அந்த அறிக்கைன்றதை வந்து என்ன பொறுத்தவரைக்கும் அது தேவையற்ற விஷயம், அல்லது சிங்கள ஆளும் வர்க்கத்தை நியாயப்படுத்துறதுக்காக அதை பாதுகாக்கிறதுக்கு எடுக்கிற முயற்சியும் எனக்கு தெரியல.
ம் ம்
பட் என்ன பொறுத்தவரைக்கும் நான் அதை பெருசாக பார்க்கல. பட் அது அவர் இந்த அடுத்த தலைமைன்றதை காட்டுறதுக்கு முயற்சி செய்திருக்கலாம்.
ம்.
ஆனால் என்ன பொறுத்தவரைக்கும் அவருடைய navaneetham pillai வருகைன்றதை வந்து ஆளும் வர்க்கம் தொடக்கம் தமிழ் வர்க்கத்தில் வரைக்கும், அதாவது இந்த அரசோட இணைஞ்சு போகிற ஆட்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஒரு இந்த பீனசம் மாதிரி ஒரு தலையடியாக வைக்க ஏற்பட்டுரும்.
navaneetham pillai அவர்கள் மலர் வளையம் வைக்க முற்பட்ட நேரம் இலங்கை அரசாங்கம் அனுமதிக்கவில்லை, வெள்ளை என்று சொல்லி ஒரு கருத்து இருக்கு.
இல்லை, அது ஒரு பெரிய தவறான விஷயம். அந்த ஒரு பெரிய தவறான விஷயம் என்னென்னா, அந்த அந்த முள்ளிவாய்க்காலில் வந்து எல்லோருக்கும் தெரியும், அது புலிகளும் செத்தது பொதுமக்களை செத்தது. புலிகளுக்காக மலர் வைக்கல, அந்த மக்கள் செத்துல.
ம். மக்கள் மனிதர்கள் செத்துட்டாங்க, மனிதர்கள் செத்துட்டாங்க.
அது ஒரு ஒரு அதாவது சர்வதேச ஜனநாயக பண்பு ஒன்று இருக்குது. இப்போ அப்படி பார்த்தா திருவண்ணாமலையில் சரி, கொழும்புலையும் ரெண்டாம் உலக போரில் நீ உயிர் தியாகம் செய்த பிரிட்டிஷ் படையினருக்கு இன்றைக்கு மலர் வைக்கணும்.
ம்
அப்போ அது வந்து அப்படி பார்த்தா அது ஒரு அந்த யுத்தம் ஒரு விமர்சனக்குரிய யுத்தம், உலக யுத்தம்ன்றது.
ம் ம்
அதே இந்திய இராணுவத்துக்கும் இன்றைக்கு ஒரு சொந்த இலங்கை ஜனநாயக மக்களை, தமிழ் மக்கள், இலங்கை மக்கள், அந்த மக்களை கொலை செய்தது அந்த இராணுவ அந்த மாவீரர்களுக்கும் இன்றைக்கு வைக்கணும்.
ம் ம்.
அது நாங்களுக்கு அது பெரிய விஷயம் இல்லை. எனக்கு தெரியல என்னென்னா, சிங்கள மக்கள் மேன்மை அடைந்திருக்கிறார்களா இல்லை மேன்மை அடைந்தது மேன்மை, அதாவது மேன்மை அடைந்தது போல காட்டுறார்களா என்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா சாதாரண மலர் விளையும் வைக்கிறது ஒரு பிரச்சனை என்று சொன்னால் நீங்கள் அங்கே புரிஞ்சுக்கணும், தமிழ் மக்களுடைய அடிப்படை உரிமை இந்த அளவுக்கு அவர்கள் மதிப்பார்கள்.
அடிப்படை மறக்கப்பட்டிருக்கிறது.
அதுதான் உண்மை. இது வந்து அதாவது தங்கட நோயை தாங்களாகவே வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்,
நாங்கள் இதை இப்படி முடிப்போமா? navaneetham pillai வருகையின் மூலம் இலங்கை அரசாங்கம் தான் தமிழ் மக்கள் மீது பாரபட்சமாக அடக்குமுறையாக நடக்கிறதை இலங்கை அரசாங்கம் நிரூபி இருக்குதா?
நிரூபிச்சிருக்கு. பக்கம் அது 100% நிரூபிச்சிருக்குது. அதை வந்து என்னண்டா உண்மையிலேயே அது தன்னை விவசாயிக்கிற மாதிரியான சூழல். அது இப்போ அதிபர் மஹிந்தா கூட அவருடைய வருகையை வந்து வரவேற்பு செய்திருந்தாருன்னா ஓரளவுக்கு அது ஒரு பண்பு இருந்திருக்கும். அவர் வர நேரம் அவர் இன்னும் நாட்டை விட்டு போகிறோம் வாரோம்ன்றதை வந்து அது ஒரு வகையான மறைமுகமான எதிர்ப்பாக தான் காட்டப்பட்டிருக்கு. ஆனால் அவருடைய வருகையை வந்து இன்றைக்கு இலங்கை அரசாங்கம் பொலிட்டிக்கல் டிப்ளமேட்டிக்ஸ் அடிப்படையில் படுதோல்வி தான். அது தோல்வி எல்லாரும் ஒத்துக்கொள்ளும்.
அதே நேரம் இலங்கை ஒரு பௌத்த நாடு, அந்த பௌத்த தத்துவத்துக்குரிய அந்த பண்பில் இருந்து ஒரு விளக்கம் பெற்று இந்த வரியை ஒரு பகுதிக்கிரமாகவும் நடத்தினதும் ஒரு
இல்லை, அது இப்போ நீங்கள் அப்படியே அது இலங்கை பௌத்த நாடுன்றது இப்போ நாங்கள் சொல்ல வேணுமான்ற கேள்வி வந்துட்டு, ஏன்னாப்பா மியான்மரில் கூட பௌத்த நாடுன்னு ஏற்றுக்கொண்டது இன்றைக்கி இஸ்லாமிக்கு எதிரான அடக்குமுறைகளும் அண்மை காலம் இந்தோனேஷியாவில் இஸ்லாமிக்கு எதிரான அடக்குமுறைலாம் வரைக்கல. இப்போ அமெரிக்காவில் டைம்ஸில் வந்த மாதிரி இப்போ இஸ்லாமியர்கள் பயங்கரவாதன்ற பொறுக்கிற மாதிரி இப்போ பௌத்த பயங்கரவாதம்ன்ற சொல்கிற அளவுக்கு தாங்களாகவே இது பண்ணி கொள்வது. அது காரணம்ன்றது வந்து எப்படி கியூபாவுக்கு அமெரிக்கா சாவக்கேடோ இலங்கைக்கு இந்தியா சாவக்கேடு.